Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான மீல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ரெசிபி வந்து ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் கம் ஃப்ரெண்டு இதை வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால் இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான மீல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வந்து சம்பா கோதுமையில் செஞ்சது. அதாவது சம்பா கோதுமையை இப்படி உடச்சி இதை வீட் புரோக்கன் ரவான்பாங்க. நம்ம உப்புமா செய்கிறது வந்து ரொம்ப பொடியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நல்லா இந்த நம்ம அரிசி மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்கும். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான மீல் செய்ய போகிறோம். இதில் வந்து நிறையா ப்ரோட்டீன் கண்டென்ட்டு, ஃபைபர் கண்டென்ட்டு எல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிறு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். வெயிட் ரெடியூஸ் பண்ணுறவங்களும் இது ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்டா அவங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கும். இது மாதிரி சாப்பிட்டா.
சுண்டல் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஊறின பிறகு இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு நீங்கள் வந்து முளை கட்டிடுங்க. இப்போ அந்த கருப்பு கொண்ட கடலை வந்து நம்ம ஸ்ப்ரவுட் பண்ண வச்சுருந்தோம் இல்லையா, இது 2 நாள் ஆச்சு. அப்பப்போ தண்ணி தெளித்தோம். இப்போ வந்து நம்ம திறந்து பார்ப்போம் அது எந்த அளவுக்கு ஜெர்மினேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா முளை விட்டு வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, அருமையாக. ஸோ இதை தான் நம்ம வந்து கூட சேர்த்து நம்ம இப்போ நம்மளோட ரெசிபியை செய்ய போகிறோம். இப்போது நம்ம வந்து சம்பா ரவை Bisibelebath தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்குரிய மசால் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. நம்ம வந்து 1 கப் போல் அந்த வீட் ரவை ஆட் பண்ண போகிறோம். 1 கப் போல் ஸ்ப்ரவுட்ஸும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்குரிய மசாலா அளவு தான் நம்ம சொல்கிறோம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வறுப்பட்டோன்னே ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கப் போல் துருவின தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வறுக்கணும்னு இல்லை, பட் அந்த தண்ணி சத்தெல்லாம் ஓரளவு போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து நிறுத்திக்கலாம். இதை வந்து ஆற வச்சு நம்ம வந்து பவுடராக அரைச்சிக்குவோம். ஒரு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் நார்மல் வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சின்ன வெங்காயம்னா ஒரு 20 சின்ன வெங்காயம். ஒரு பீஸ் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் 2, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து 1 கப்பு கோதுமை ரவைக்கு 2 தக்காளி எடுத்து அடித்து போடுறோம். நீங்கள் குட்டி குட்டியாக பீஸ் போட்டு போடணுன்னாலும் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வச்சுருக்க 1 கப் பிளாக் சென்னா ஸ்ப்ரவுட்டட் தால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த முளைக்கட்டின சுண்டல் வந்து ரொம்ப ஹெல்த்தி. இப்போ இது கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம 1 ஸ்பூன் போல் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க இந்த கோதுமை ரவையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை ரவையை வந்து நல்லா கழுவிக்கோங்க, கழுவி வடிகட்டிக்கோங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அப்படி வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அதை நல்லா வதக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து புளி கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி விட்டால் போதும். இப்போ நம்ம வந்து 1 கப் கோதுமை ரவை, 1 கப் அந்த முளைக்கட்டின சுண்டல் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இதுக்கு வந்து 4லேருந்து 5 டம்ளர் அளவு நம்ம தண்ணி விடலாம். நாங்கள் 4 டம்ளர் விடுறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழையும் மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி நம்ம வந்து வேக விட்டுறலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து வெந்துடுச்சு. நம்ம வந்து திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இது வந்து அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. சுட சுட வீட் Bisibelebath வந்து ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதுக்கு நீங்கள் வந்து ஆனியன் ரைத்தா இல்லைன்னா பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு சாப்பிடலாம். சம்பா ரவை Bisibelebath முளைக்கட்டின கொண்டக்கடலையோட சூப்பராக தயாராகிடுச்சு. அதனால் நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, டயட்டிங்கில் இருக்கிறவங்களும் இதை வந்து 1 டைம் மீலாக எடுத்துக்கலாம். நல்லா வந்து பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கோதுமை ரவை வந்து யூஸ்வலாக வந்து அந்த தயிரோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் இது கூட வந்து நீங்கள் வெங்காய ரைத்தாவும் வச்சு சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதனால் இதை கூட சேர்த்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.